ரமணா, பிரம்மங்கிறது பிரத்யக்ஷ வஸ்து, இப்பதான் இருக்குது. இப்பதான் வந்து ஆத்மா ஸ்வயம் பிரகாசமா இருக்கு, பாஸ்ட்லயோ ஃபியூச்சர்லயோ கிடையாது. ரமண ஹிருதயத்துல வருது, சம்ஷித்யைவஹி வர்த்தமான உபயம் பூதம் பவிஷ்யத் சிதம் அப்படின்னு. பூதம்னா பாஸ்ட், பவிஷ்யத்னா ஃபியூச்சர். இது ரெண்டுமே வந்து பார்த்தேன்னாக்க நடக்கும்போது ப்ரெசண்டாக தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ எதிர்காலத்தில் நடக்க போகிற நிகழ்வும் அப்போதைக்கு ப்ரெசன்ட் தான். அதே மாதிரி ஏற்கனவே நடந்ததும் நடக்கும்போது ப்ரெசன்ட் தான். அதனால பகவான் சொல்றார், ஸ்வகாலே பீச்ச வர்த்தமானம் உபயம் தத் வர்த்தமானம் திரயம். இந்த மூணுமே ப்ரெசன்ட் தான். ப்ரெசன்ட் தான் மூணாவும் இருக்கு. எப்படி எண்ணிக்கை ஒன்னால தான் மற்ற எண்ணிக்கையெல்லாம் எண்ண முடியும், ஒன்றை விட்டுட்டு மற்றதை எண்ண முடியாது. அந்த மாதிரி ஆத்மாங்கிற ஸ்வயம் பிரகாஷ வஸ்துவை நீ வந்து பாஸ்ட்லயோ ஃபியூச்சர்லயோ தேடாதப்பா, அது ப்ரெசன்ட்ல தேடு அப்படின்னு சொல்லி அந்த பொருள்ல பகவான் உள்ளது நாற்பதுல சொல்லியிருந்தார். அதை தான் வந்து ரமண ஹிருதயத்துல லக்ஷ்மண சர்மா இருபதாவது ஸ்லோகத்துல டிரான்ஸ்லேட் பண்ணி பகவான் ரிவ்யூ பண்ணது. இதுல என்ன முக்கியம்னா, இந்த பவர் ஆஃப் நோ அப்படின்னு இப்ப சொல்றாளே, இந்த ஏகார்ட் டோலே எழுதினது, இந்த வெஸ்டர்னர்ஸ்லாம் நிறைய இந்த மொமெண்ட்டை கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்லாம் சொல்றாளே, அதே மாதிரியே வந்து கார்பரேட் இதில் கூட அதெல்லாம் சொல்றா, இந்த மொமெண்ட்டை concentrate, focus on the now, what now அப்படின்னு பாரு அப்படின்லாம் சொல்றா இல்லையா? அது எல்லாமே பகவான் வந்து உள்ளது நாற்பதுல சொன்னது தான் அது. அது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. சம்ஷித்யைவிகி வர்த்தமான உபயம் பூதம் பவிஷ்யத் சிதம் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. சத்தியேவம், அதாவது சத்தியவஸ்து வந்து பிரவிஹாவிய போத மதுனா, அதாவது இப்பதான் இருக்குப்பா, அது வந்து பாஸ்ட்லயோ ஃபியூச்சர்லயோ வந்து ரியாலிட்டியை நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ட்ரை பண்ணாத. அதாவது நாளைக்கு நடக்காத பிரம்ம ஞானம்ங்கிறது நாளைக்கு உங்களால் அடையவே முடியாது. ஒரு மணி நேரம் கழிச்சு பிரம்ம ஞானம் அடைய முடியாது. இப்போ கிடைச்சாதான் உண்டு. If at all உங்களுக்கு ஞானம் அடையணும்னு நினைச்சாக்க செத்து போனதுக்கு அப்புறம் அடையிற ஸ்டேட்டோ அது ஞானம் கிடையாதுங்கிறார் பகவான். இப்போ கிடைச்சாதான்ப்பா உண்டு. ஏன்னா அது வந்து பிரத்யக்ஷ வஸ்து, இப்போதான் தன்னை வெளிப்படுத்திட்டே இருக்கு. இப்போ நீங்கள் இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கையில இந்த மொமெண்ட் தான் பிரம்மம். கொஞ்சம் கூட முன்னாடியோ பின்னாடியோ கிடையாது, எக்ஸாக்ட் மொமெண்ட் தான் பிரம்மம். இந்த பொருள்பட தான் இந்த இருபதாவது ஸ்லோகம் லக்ஷ்மண சர்மா சொல்லியிருக்கார். இதுல இருபதாவது ஸ்லோகத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா ஆத்மா ஞானமயோ ஏஷ அப்படின்னு, ஆத்மா தான்ப்பா ஞானமயமா இருக்கு, ஏவாத்வயோ அது ஒண்ணுதான் இருக்கு. Consciousness alone is real without a second. வேற எதுவும் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ரியல் கிடையாதுப்பா, ஆத்மா வஸ்து தான். அதாவது நான் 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 ஸ்புரிச்சுட்டே இருக்கேன். ஞானம் நாம பகு பிரகாரம் இதம், எதெல்லாம் வெளியில தெரியறதோ அதுக்கெல்லாம் மூலாதாரமா இருக்கிறது நான்கிற அந்த ஸ்வரூபம் தான். அந்த நான் போயிடுத்துனாக்க வேற எதுவுமே வெளில வெளிப்படாதுன்னு பகவான் வந்து பதினெட்டாவது ஸ்லோகத்திலேயே அழகா சொல்றார். அதுதான் இருபதாவது ஸ்லோகத்துல வேற மாதிரி சொல்றார். ப்ரெசண்டா இருக்கிறது ஆத்மா தான் ஸ்பிரிச்சுட்டு இப்போ கான்சியஸ் வஸ்து தான் இப்போ இருக்கும். கான்சியஸ்னஸ் ஒன்று தான் இப்போ இருக்கிற வஸ்து. அதே இன்னொரு வகையாக சொன்னா இப்போ இருக்கிறது தான் கான்சியஸ்னஸ். நமோ ரமணா.